Hi friends, welcome to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Black Friday ஆஃபரில் நம்ம இன்னைக்கு நிறைய கடைக்கு போக போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது வந்து கோல்ஸுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு என்னெல்லாம் வாங்குறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த கோல்ஸ் கடை பார்த்தீங்கன்னா யூஎஸோட பிக்கஸ்ட் அப்பரல் ஸ்டோர் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது யூஎஸ் ஃபுல்லாக நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனீங்கனாலுமே இந்த கோல்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். இங்கே Black Fridayக்கு என்ன மாதிரியான டீல்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போயிட்டுருக்கு. நான் இப்போ வந்து கிட்ஸ் செக்ஷனில் தான் இருக்கேன். என் பையனுக்கு தான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிஷர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா full hand normal T-shirt தான், வின்டர் வியர் கிடையாது. இது வந்து செவன் டாலர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம் என் பையனுக்காக. நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாய்ஸ் செக்ஷன் தாங்க வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து டாய்ஸ் தான். டாய்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல deals போட்டிருக்காங்க. லைக் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி thirty, fifteen up to seventy five percentage வரைக்கும் ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஜென்ரலாக நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Black Fridayல தான் கதிர்க்கு தேவையான, அதாவது நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கு தேவையான எல்லா டாய்ஸுமே வாங்குவோம். ஏன்னா அந்த அளவுக்கு deals வந்து இருக்கும். யூஎஸ்ல நீங்கள் எந்த ஷாப்பில் போயிட்டு நீங்கள் டாய்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலுமே எல்லா கடையிலுமே ஏஜ் வைஸாக தான் வந்து டாய்ஸை வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதாவது ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ்க்கு, அதுக்கப்புறமா ஒன் இயர் பேபிக்கு, அப்புறம் one to three years, three to five years அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் வைஸாக தான் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸுக்கு தனியாக, பாய்ஸ்க்கு தனியாக அப்படிங்கிற மாதிரியும் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எலக்ட்ரிக் கார், மோட்டார் கார்ஸ்லேருந்து, கிச்சன் செட்லேருந்து, அதுக்கப்புறமா வந்து கேர்ள்ஸுக்கு தேவையான பாபி டாலு, அப்புறம் நம்மளுக்கு கார்ட்டூனில் வர கேரக்டர்ஸ்லேருந்து சூப்பர் மேரியோ, அதுக்கப்புறமா சோனிக்கு, ஹாரி பாட்டர், அந்த மாதிரி எல்லா விதமான கேரக்டர்ஸ்லேயும் வந்து டாய்ஸஸ் வந்து வச்சுருப்பாங்க. டாய்ஸஸ்னால் இது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவாக இருக்கிற மாதிரியும், எஜுகேஷன் வைஸ் இருக்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் இந்த பசில்ஸு, பெயிண்டிங்ஸு, ஆர்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாய்ஸ் வெரைட்டிஸ் இருக்கும். கிட்ஸோட டாய் செக்ஷன் அப்படின்னு வந்துட்டாலே ஏகப்பட்டது வச்சுருப்பாங்க. நம்ம பெரியவங்களுக்கே வந்து இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு விளையாடணும்னு ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வெரைட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் லெகோ அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கேம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து ஈவன் கிளாஸஸ்லாம் கூட வந்து கண்டக்ட் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வளோ க்ரியேட்டிவான ஒரு கேம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுட் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க. போத் மென்ஸ், உமன்ஸ், அப்புறம் வந்து கிட்ஸுக்கும் வந்து வச்சுருக்காங்க. Black Friday டீல்ஸில் வந்து வாங்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு டீலில் கிடைக்கும். அதுவும் வந்து பிராண்டட் ஷூஸ், பிராண்டட் பூட்ஸே வந்து நல்ல டீலில் ஆஃபர்ஸில் வந்து நம்ம வாங்கலாம்.
இப்போ நம்ம வந்து கிளியரன்ஸ் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். கிளியரன்ஸ் செக்ஷன் அப்படிங்கிறது வந்து எல்லா ஷாப்ஸ்லையும் எல்லா செக்ஷன்ஸ்லையுமே வந்து வச்சுருப்பாங்க. இதில் என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் சீசன்ஸ், அதாவது சம்மரில், ஸ்ப்ரிங்கு அந்த மாதிரியான சீசன்ஸ்லலாம் லெஃப்ட் ஓவர் ஆகிற ப்ராடக்ட்ஸை வந்து இந்த கிளியரன்ஸ் செக்ஷனில் நல்ல பர்சன்டேஜ் offer வந்து கொடுத்து இதை வந்து சேல் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சைஸஸ் மட்டும்தான் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே என்ன இருக்கோ அது மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே ஏதாவது நல்ல ஷூஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஷூஸு, ஸ்லிப்பர்ஸு, ஸ்னீக்கர்ஸு, பூட்ஸு அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஃபுட் வியர்ஸும் இருக்கும். எனக்கு வந்து இந்த ஷூ பிடிச்சிருந்தது. பட் சைஸ் வந்து ஃபிட் ஆகலை. அதனால வந்து சரி பூட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த டைமில், அதாவது வின்டர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூட்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த பூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பூட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இயர்க்கான நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாடல்ஸ், சைஸ் வந்து அவைலபிலிட்டிஸ் வந்து இருக்காதுங்க. இந்த மாதிரி பீக் சீசன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஜனங்க எல்லாருமே செம்மையாக வந்து ஷாப்பிங் பண்ணி தள்ளிடுவாங்கன்னு தான் சொல்லணும். எப்படி தான் வந்து வாங்குவாங்கன்னு தெரியாது. கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணுற அந்த ப்ராடக்ட்டுக்கு தான் வந்து சைஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கரெக்டாக இந்த கலர், சைஸ் எல்லாமே வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ப்ராடக்டை நம்ம ஆன்லைனில் வந்து ஷாப்பிங் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் பூட்ஸு அப்புறம் இந்த ப்ரௌன் பூட் ரெண்டுமே வந்து பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எது வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். எதை வந்து நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இப்போ வந்திருக்கிறது என்னோட செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது உமன் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நிறைய deals அண்ட் ஆஃபர்ஸும் வந்து போ போட்டிருக்காங்க. இங்கே நான் என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டே வந்து இந்த ஸ்ட்ரக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இதுலேருந்து ஒன்று கண்டிப்பாக வாங்கலாம், ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதில் ஒன்று வாங்கலாம். அதுவும் வின்டர் டைமில் நம்ம எங்கேயாவது மால் அந்த மாதிரிலாம் போனோம்னா ரொம்ப மாடர்னாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே ஒரு டிஷர்ட் போட்டு மேலே இந்த ஸ்ட்ரக் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குளிருக்கும் நல்லா இதமாகவும் இருக்கும். அதனால இதை வந்து ட்ரை பண்ணேன். இதில் வந்து இந்த ரெண்டு ஸ்ட்ரக்ஸுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணல இந்த தடவை. லாஸ்ட்டாக வந்து கோல்ஸில் வந்து பில் போடுறதுக்கே தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி தான் நாங்கள் பில் போட்டுட்டு சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியில் வந்தாச்சு. சூப்பராக ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சாச்சு. வெளியில் வந்ததும் எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கிறது பவார்ச்சி பிரியாணிஸ் அப்படின்னு ஒரு இந்தியன் குசினுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். இங்கே வந்து வீக்கெண்ட் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லி ஒரு மெனு வச்சுருப்பாங்க. அதில் இருக்கிற எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மந்தி பிரியாணி தாங்க. அதுக்கு வந்து தனியாகவே வந்து மெனு கார்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து வெஜ்ஜுக்கும் தனியாக இருக்குது, நான்வெஜ்ஜுக்கும் வந்து தனியாக வந்து வச்சுருக்காங்க.
நம்ம ஆர்டர் பண்ண எல்லா ஐட்டம்ஸுமே வந்தாச்சுங்க. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா சிக்கன் கறி, கார்லிக் நான், கூடவே வந்து நவாபி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணின்னு சொல்லி இந்த ஐட்டம்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஜென்ரலாக நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட் போனீங்கனாலுமே வந்து பிரியாணிக்கு ஒரு கிரேவியும் ரைத்தாவும் கொடுப்பாங்க. அந்த கிரேவியை வந்து நம்ம மேக்ஸிமம் அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா அது வந்து பிரியாணியோட அவ்வளோ சூப்பராக போகாது. பட் ஆனால் இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் எங்களோட ஃபேவரட் டிஷ்ஷே வந்து பார்த்தீங்கன்னா நவாபி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி தான். அது கூட வந்து ஆந்திரா சிக்கன் கறியும் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ மேக்ஸிமம் நாங்கள் இங்கே வந்தோம்னாலே இந்த ரெண்டு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணிவிடுவோம். எல்லாமே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த கிரேவி மட்டும் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. சரின்னு ஒரு டுகோ பாக்ஸில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா டின்னருக்கும் வந்து இந்த கிரேவியை வச்சு நம்ம ஒரு நான் இல்லை சப்பாத்தி போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பேக் பண்ணேன். லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் டச்சாக வந்து பீடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினோம். இந்த பீடா வந்து டூ டாலர்ஸ் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லை, பீடா மாதிரியே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. நான் வீட்லேயே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுற பீடாவே இதை விட சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே முடிச்சுட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. செமையாக சாப்பிட்டதுல நல்லா தூக்கம் வருதுங்க. ஆனால் தூங்கலாம் முடியாதுங்க. ஏன்னா நம்ம பண்ணிட்டு இருக்கிறது Black Friday shopping அப்படிங்கிறதுனால இந்த Black Friday ஷாப்பிங்காக கிட்டத்தட்ட ஒன் இயராக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தான் சொல்லணும். நாங்கள் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே இந்த Black Friday ஷாப்பிங்காக தாங்க ஒன் இயராக வந்து என்னெல்லாம் வேணுன்றதை பார்த்து பார்த்து வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஹோல் இயர்லேயே வந்து இந்த டீல் மாதிரி வேறு எப்பவுமே வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆஃபர்ஸ் அண்ட் deals வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பை அப்படிங்கிற ஷாப்க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பெஸ்ட் பை வந்து ஒரு American multinational consumer electronic retailer. இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், அப்ளையன்சஸ், அப்புறம் செல்ஃபோன்ஸ், வீடியோ கேம்ஸ், அந்த மாதிரி வந்து டெக்னிக்கல் பேஸ்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த ஷாப்பில் வந்து கிடைக்கும்.
Best Buy Black Friday offer அப்படின்னாலே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது, நாங்கள் முத முதல்ல யூஎஸ்க்கு மேரேஜ் ஆகி வந்தப்போ நாங்கள் வாங்கின டிவி வந்து இந்த பெஸ்ட் பையில் Black Friday ஆஃபரில் தாங்க வாங்கினோம். அதுவும் டோர் பஸ்டரில் நாங்கள் வாங்கினோம் தான் சொல்லணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த thanksgiving முடிஞ்ச அந்த ஈவினிங்கே வந்து நாங்கள் லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவோம். நைட்டு டுவெல் ஓ கிளாக் போல் டோர்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம உள்ளே போகிற அத்தனை மக்களும் அங்கே இருக்கிற நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அப்படியே கிராப் பண்ணிடுவாங்க. ஸோ அன்னைக்கு நாங்கள் வாங்கும்போது டிவி வந்து ஒன் ஃபிஃப்டி டாலருக்கு வாங்கினோம். இன்றைக்கி வந்து பாருங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்து த்ரீ தேர்ட்டி டாலர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இங்கே எல்லாமே வந்து அப்ளைன்சஸ் தான் வச்சுருக்காங்க. அதாவது fridge, washing machine, dryer, மைக்ரோவேவ்னு சொல்லி எல்லா அப்ளைன்சஸுமே இருக்குது. நல்ல offer, நல்ல டீலும் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இது பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஇ பிராண்டில் இருக்கிற ஒரு வாஷர் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand seven forty nine dollars வந்து போட்டிருக்காங்க. இதோட offer வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ not six dollars வந்து offer கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து காம்போ பேக்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜிஇ பிராண்ட்லேயே நீங்கள் வாஷர், ட்ரையர், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி மூணு ப்ராடக்ட் வாங்குறது, நாலு ப்ராடக்ட் வாங்குறது, அந்த மாதிரி இத்தனை ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா இவ்வளோ offer ப்ரைஸஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டீல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷர் ட்ரையரில் எல்ஜி மாடல் தான் வந்து வச்சுருக்காங்க. இருக்கிறதுல எல்ஜி மாடலில் இதுதான் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன். நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டிஸ் வேணும் அப்படின்னாலுமே அதுவும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த வாஷர் ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட thousand four ninety nine dollars, ஆஃபரில் வந்து தௌசண்ட் நைன்டி நைன் டாலர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ சூப்பர் டீல். ஆக்சுவலாக ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுது. நல்ல ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். எல்ஜி மாடல்லையும் வந்து சேம் அதே மாதிரி காம்போ offer வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து இன்னொரு ஜிஇ மாடல் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட thousand three ninety nine dollars போட்டிருக்காங்க. ஆஃபரில் வந்து எயிட் ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ் வந்து offer போட்டிருக்காங்க. இதை தாண்டி வந்து இந்த ஜிஇ பிராண்ட் எடுத்தோம், வாஷர் ட்ரையராக எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து offer போட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து செவன் ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த வாஷர் அண்ட் ட்ரையர் வந்து வாங்கலாம்.
பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சிருக்காங்க. நம்ம இப்போ வந்து ஃபோர் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோர் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து மேலே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, மில்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிற ஒரு செக்ஷனு. அதுலேயே வந்து டோரை வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஈஸி அக்சஸ் டோர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பியூரிஃபைடு வாட்டரும் அப்புறம் வந்து இன்ஃப்யூஸ்டு வாட்டர் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸாக வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேவரேஜஸ்க்கான ஒரு செக்ஷன் இருக்குது. இங்கே வந்து ஹாட் ட்ரிங்க்ஸு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸு இதெல்லாமே நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ரீசர் ஐட்டம் தான். நம்மளோட ஐஸ் க்யூப்ஸ் அப்புறமா ஃப்ரீசிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து கீழே வச்சுக்கலாம். இங்கே பெஸ்ட் பையில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் வாங்குற அப்ளையன்சஸை அவங்களோட ஸ்டோரேஜில் வச்சுட்டு உங்களுக்கு அந்த ஒன் இயர்க்குள்ளே எப்போ வேணுமோ அப்போ வந்து உங்களுக்கு வீட்டில் டெலிவரி பண்ணி அது வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, ஆனால் வந்து இப்போ Black Friday ஆஃபரில் நல்ல offer இருக்குன்னு வாங்கிட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்போ ஒன் இயர்க்குள்ளார நீங்கள் டெலிவரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நம்ம டெலிவரி பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதாவது MacBook, iPad, Apple watch, iPhone, AirPods அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. லாஸ்ட் இயரே நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டதுனால இந்த வருஷம் வந்து no gadgets, no electronics. So அவ்வளோதாங்க, நம்மளோட Black Friday shopping வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நீங்களும் எங்களோட ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema. Bye.